கண்ணெதிரே தோன்றினாள்.
அன்னைக்கு மட்டும் என் கையில அருவா இருந்திருந்தா அவளை கண்டதுனமா வெட்டி போட்டிருப்பம்மா. அவ்வளவு ஆத்திரத்துல இருந்தேன். அந்த தரங்கெட்டவ நம்ம எல்லாரையும் ஏமாத்திட்டாமா. மனசுக்கு பிடிச்ச சிவாசாரோட கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ போறோம்னு நினைச்சுக்கிட்டு இருந்த அனிதாமா இதை நினைச்சு எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாங்க. அதெல்லாம் நினைச்சு ராத்திரி முழுக்க தூங்கவே இல்லம்மா. மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருந்தேன். உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் பண்ணிட்டாலே என் பொண்ணுன்னு நினைச்சு வேலையே விட்டமானா. அப்படிப்பட்ட என்ன போய் நீங்க சந்தேகப்படுறீங்களாமா?
நல்லாவே கதை சொல்ற ரத்னம். காரியவாதிங்க கதை சொல்லி தப்பிக்கிறதுல கெட்டிக்காரங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
அம்மா, நான் சொல்றது கதை இல்லம்மா, சத்தியமான உண்மை. நான் என்ன செய்யணும் நீங்க நம்புறதுக்குன்னு சொல்லுங்க, நான் பண்றேன்.
அப்ப நான் என்ன சொன்னாலும் நீ பண்ணுவியா ரத்னம்?
பண்றேம்மா.
நான் சொல்றத கேட்டுட்டு கடைசியில முடியாதுன்னு சொல்லிட மாட்டியே.
கடவுள் ஆணையா அப்படிலாம் சொல்ல மாட்டேம்மா.
அப்படின்னா இப்ப நான் சொல்றத நீ கவனமா கேளு.
ஆ சரிங்கம்மா.
இததான் நீ செய்யணும். உன்னால முடியுமா?
அம்மா, நானே அவளை என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தம்மா. நல்ல வேளை நல்ல ஐடியா கொடுத்தீங்க. இனிமே நான் பாத்துக்கிறேம்மா அவளை.
இத நீ சரியா பண்ணி முடிச்சாதான் எனக்கு உன் மேல நம்பிக்கை வரும் ரத்தனம்.
இதுல இருந்து கண்டிப்பா அவ மிஸ் ஆகவே மாட்டாமா. என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது.
அப்படி சொல்லுடா. இத தாண்டா நான் எதிர்பார்த்தேன். இனிமேதானே ஏன் ஆட்டம் ஆரம்பிக்க போகுது.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, ருத்ராமா எப்படியும் கோயிலுக்கு வருவாங்க. அங்க போனா அம்மாவை தூரத்துல இருந்து பாத்திரலாம். சார்,
ஆ,
என்னன்னா? ஐயோ, என்னாச்சு?
கூப்பிட்டியா? சார் குத்திருச்சு.
எங்க காட்டுங்க.
இதோ.
ஐயோ, ரத்தம் வருதே சார்.
ஆ,
இருங்க இருங்க.
நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வந்துடுறேன்.
வெளியே போறியா? எங்க சக்தி?
ஐயோ, நம்ம தனியா கோயிலுக்கு போனா ருத்ராமாவை பார்த்துட்டு வந்துடலாம். சொன்னா இவரும் வருவாரே, என்ன பண்றது?
சக்தி, என்ன யோசிக்கிற? எங்க போறேன்னு சொல்றதுக்கு விருப்பம் இல்லைன்னா ஓகே, வேண்டாம், நோ ப்ராப்ளம்.
ஐயோ, உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லை. நான் கோயிலுக்கு தான் போறேன்.
அப்படியா? அப்படின்னா நானும் கோயிலுக்கு வரேன்.
நீங்க வேலைக்கு போகணும்னு சொன்னீங்களே.
ஓகே, ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணு, நான் குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். ம், வெயிட் பண்ணு.
ம், சரிங்க சார்.
நீ எதுக்கும் கவலைப்படாத அனிதா. அந்த வேலைக்காரி கிட்ட இருந்து சிவாவை பிரிச்சு உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு.
சும்மா என் மனசு ஆறுதலுக்காக சொல்லாதீங்க. அதான் சிவாவை அவ கூட்டிட்டு போயிட்டாளே, நீங்களும் அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொன்னீங்க. ஆனா உங்களால என்ன பண்ண முடிஞ்சுது?
அனிதா, வாட்டர் கேன்ல விஷத்தை கலந்து அவளை கொல்றதுக்கு நான் பிளான் பண்ணேன். அந்த முயற்சி தோத்து போச்சுங்கிறதுக்காக என்னால அவளை ஏதோ பண்ண முடியாதுன்னு நினைச்சிட்டியா? இப்ப அவளை நான் போட்டு தள்ளுறதுக்கு வேற ஒரு பிளான் பண்ணிருக்கேன். அதுல இருந்து அவ தப்பிக்கவே முடியாது.
அப்படி என்னதான் அதை பிளான் பண்ணிருக்கீங்க?
இப்ப நான் அதை பத்தி உன்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேன். அந்த சக்தி செத்து போயிட்டாங்கிற தகவல் நமக்கு கிடைக்கும்ல, அப்ப சொல்றேன் அவ எப்படி செத்து போனான்னு.
அப்படி ஒரு தகவல் எனக்கு கிடைச்சா உங்களுக்கு தனியா கோவில் கட்டி நான் கும்பிடுவேன்.
என்ன நீ கோயில் கட்டியெல்லாம் கும்பிட வேணாம். சிவாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் மருமகளா இரு, அது போதும். வா.
என்னப்பா தம்பி, புது கல்யாணமா? தம்பி உன்னதான் கேக்குறேன்.
ஆமாங்க்கா, எங்களுக்கு இப்போதான் கல்யாணம் ஆச்சு, அதான் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
உன் புது பொண்டாட்டிய கோவிலுக்கு கூட்டிட்டு வந்திருக்க, சரி, தலையில பூ வச்சு கூட்டிட்டு வர வேண்டாமா? அந்த பொண்ண பாரு, லக்ஷ்மி கடாட்சமா இருக்கு. இன்னும் பூ வச்சா எவ்வளவு அழகா இருப்பா தெரியுமா? வந்து வாங்கி கொடு தம்பி.
என்னப்பா கட்டின பொண்டாட்டிக்கு பூ வாங்கி தர்றதுக்கு இம்புட்டு யோசிக்கிற?
அப்படிலாம் யோசிக்கலக்கா. சக்தி வா.
இல்ல, எனக்கு பூலாம் எதுவும் வேண்டாம்.
ஏமா, கட்டின புருஷன் பூ வாங்கி தர்றத வேணான்னு சொல்லக்கூடாதுமா. வா,
சக்தி வா. ம் வா.
100 ரூபாய்க்கு பூ வாங்கி தலை நிறைய வச்சு விடுப்பா.
ஐயோ, நம்மகிட்ட அவ்வளோ பணம் இருக்காதே.
100 ரூபாய்க்கெல்லாம் பூ வேண்டாம், சும்மா 20 ரூபாய்க்கே கொடுங்க போதும்.
அம்மா, 20 ரூபாய்க்கு ஒரு முழ பூ கூட வராதுமா. அத தலையில வச்ச மாதிரியே இருக்காதுமா.
அதுவே போதுமா. மல்லிப்பூ அதிகமா வச்சா எனக்கு தலை வலிக்கும். சும்மா நீங்க சொன்னீங்கன்னு தான் பூ வாங்குறோம், அவ்வளோதான்.
என்கிட்ட பணம் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த பணத்துக்குள்ள பூ வாங்கிக்கிட்டு என் மரியாதையை காப்பாத்துறியே, இதான் சக்தி லவ். ஆடம்பரமே இல்லாம எப்பவும் எளிமையா இருக்கில்ல, இதான் உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது. 40 ரூபாய்க்கே கொடுங்கம்மா.
பொண்டாட்டி சிக்கனமா 20 ரூபாய்க்கு பூ கேக்குறா, புருஷன் 40 ரூபாய்க்கு வாங்கி தர. நீ 10,000 ரூபாய் சம்பாதிச்சு கொடுத்தாலும் குடும்ப செலவை சுருக்கி உன் பொண்டாட்டி அதுலயே சிக்கனமா குடும்பம் நடத்திடுவா. உனக்கு நல்ல பொண்டாட்டி தான் கிடைச்சிருக்கா. இந்தாப்பா வச்சு விடு.
இந்த சக்தி.
தம்பி, புது பொண்டாட்டிக்கு உன் கையாலே பூ வச்சு விடுப்பா. ஒவ்வொரு பொண்ணும் அவ புருஷன் கையால தான் பூ வச்சுக்கணும்னு ஆசைப்படுவா. இனிமே நீ எப்ப பூ வாங்கினாலும் அந்த புள்ளைக்கு அதை உன் கையாலே வச்சு விடு.
சரிங்கம்மா, வா சக்தி போலாம்.
சிவா உனக்கு தானு மனசுல நினைச்சுக்கிட்டே இந்த தேங்காயோட.
அத்தை, அங்க பாருங்க, எனக்கு வர கோபத்துக்கு அவ தலை முடிய புடிச்சு கீழே இழுத்து சங்கு மலைய மிதிக்கணும் போல இருக்கு.
உனக்கு இருக்கிற அதே கோவம் தான் எனக்கும் இருக்கு. இப்படியே வயிறு எரியுது.
என்னாச்சு?
ஒன்னும் இல்லை சார்.
ஒண்ணும் இல்லையா? தலையில ரத்தம் வருது, காட்டு. இது புடி. ஏ அனிதா, சக்தி மேல தேங்காய் படணுங்கிற வேகத்தோட தான் அதை நீ உடைச்சிருக்க. அங்க பாரு, அவன் நெத்தில எப்படி ரத்தம் வருதுன்னு. எல்லாம் உன்னாலதான்.
என்னாலதான்னா எனக்கு புரியல சிவா. நான் என்ன தேங்காவை எடுத்துட்டு வந்து அவ தலையிலேயே அடிச்சேன்? சாமிய வேண்டிக்கிட்டு தரையில தான் உடைச்சேன். அதுல இருந்து ஒரு பீஸ் பறந்து வந்து அவ மேல அடிச்சா அதுக்கு நானா பொறுப்பு?
அவன் மேல படணுங்கிற நோக்கத்தோட தான் நீ அதை உடைச்சிருக்க.